அந்த ஜாக்கெட்டை தைக்க கொடுக்கணும் என்று நினைத்தேன், மறந்துவிட்டேன் பாருங்க என்ற வாசுகியின் வார்த்தைகள் அவள் கணவன் ஜெயேந்திரனுக்குள் சுருக்கென்று பாய்ந்தன. இரவு உணவை முடித்து சாப்பாட்டு மேஜையில் அமர்ந்து மனைவியுடன் பேசி கொண்டிருந்தவன் அவள் அப்படி சொன்னதும் சட்டென்று எழுந்து, சரி நான் போய் படுக்கிறேன், தூக்கம் வருது என்று படுக்கை அறைக்கு சென்று விட்டான். சமையல் அறையில் அவள் பாத்திரங்களை துலக்கும் ஒலி டிங் டிங் என்று அவ்வப்போது அவன் காதில் விழுந்து கொண்டே இருந்தது. அவள் சொன்னதை நினைத்து பார்க்கையில் கோபமாக வந்தது. அவன் அக்கா மகன் திருமணம் இன்னும் 2 நாட்களில் நடக்க இருக்கிறது. ஆனால் அவனுக்கு இன்னும் அழைப்புதல் வரவில்லை. சில மாதங்களுக்கு முன்பு அவனுக்கும் அவன் அக்காவுக்கும் இடையே தந்தை சொத்தை பாகம் பிரிப்பது பற்றி ஒரு சச்சரவு. அதில் இருவருக்கும் இடையே சண்டையாகி போனது. அன்று சென்றவள்தான் அவள். அதன் பின்பு இத்தனை மாதங்களாக நேரிலோ தொலைபேசியிலோ ஒரு பேச்சு கூட இல்லை. அவனும் வீராப்புடன் ஒதுங்கி கொண்டான். அந்த அக்காவின் மகனுக்கு தான் இன்னும் 2 நாட்களில் திருமணம், அதுவும் அதே ஊரில். இன்னும் அழைப்புதல் வரவில்லையே என்ற ஆதங்கத்தை தான் அவன் மனைவி வாசுகியிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். ஆனால் அவளோ சம்பந்தமே இல்லாமல் ஜாக்கெட்டை பற்றி பேசியதும் அவனுக்கு சுருக்கென்று கோபம் வந்துவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். இது முதல் முறையல்ல. 2 தினங்களுக்கு முன்பு கூட இன்னும் அழைப்புதல் வரவில்லையே என அவன் வாசுகியிடம் குறைப்பட்டு கொண்டிருந்த போதும் அவள் இதையே தான் சொன்னாள். அப்போது அவனுக்கு கோபமாக வந்தது. என்ன இவள், நாம் ஒன்று பேசினால் சம்பந்தமே இல்லாமல் வேறொன்றை பேசுகிறாள். என்னுடைய ஆதங்கம் இவளுக்கு புரியவில்லையா? இல்லை என் அக்காவின் மேல் அவளுக்கு ஈடுபாடு இல்லையா என்று எரிச்சல் அடைந்தான். இன்று மீண்டும் அதே வார்த்தைகள். உஷ்ணமாகிவிட்டான். இனி இவளிடம் இதை பற்றி பேசக்கூடாது. அக்கா அழைப்புதல் வைக்காவிட்டால் என்ன, போயிட்டு போகுது போ, எழுந்து போய்விட்டான். ஆனால் அடுத்த 2 தினங்களுக்கு அவனால் இயல்பாக இருக்க முடியவே இல்லை. வாசலில் அழைப்பு மணியின் ஓசை அல்லது அலைபேசியின் ஓசை ஒன்று எதை கேட்டாலும் அழைப்பது அக்காவாக இருக்குமோ என்ற ஆவல். ஆனால் ஏமாற்றம்தான் மிஞ்சும். எதிர்பார்ப்பும் ஏமாற்றமும் அவனை பந்தாடி கொண்டிருந்தன. அந்த 2 தினங்களும் ஒவ்வொரு நொடியாக நகர்ந்து கொண்டு இருந்தன என்று தான் சொல்ல வேண்டும். மனைவியிடம் பேசி தன் ஆதங்கத்தை தீர்த்து விடலாமா என்று நினைத்தான். ஆனால் மீண்டும் ஜாக்கெட் கதையை கேட்க அவன் தயாராகவில்லை. ஒரு போராட்டமே போதும், எதற்கு 2 போராட்டம் என்று இதை பற்றி வாசுகியிடம் பேசுவதையே தவிர்த்தான். அன்று மாலை அலுவலகத்திலிருந்து தாமதமாக தான் வந்தான். வந்தவனின் கண்கள் ஹாலில் உள்ள டீப்பாவை மேய்ந்தன.
அழைப்புதல் ஒன்றும் வரவில்லை என நினைத்து கொண்டான். உடை மாற்றி சோஃபாவில் சரிந்தான். அத்தான், இந்தாங்க காஃபி என அவன் முன்பு காஃபி டம்ளரை நீட்டினாள் வாசுகி. தொலைக்காட்சியில் வைத்த கண்ணை எடுக்காமலேயே காஃபியை வாங்கினான். அத்தான், நான் டைலர் கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். புது ஜாக்கெட் தைக்க கொடுத்தேன், வாங்கிட்டு வந்துடுறேன். அவன் பதிலுக்கு காத்திராமல் வாசலை கடந்தாள். அவளுடைய டக் டக் என்ற செருப்பொலி மெல்ல தேய்ந்து போனது. தொலைக்காட்சி சேனலை மாற்றினான். ஏண்டா, இன்னுமா இந்த ஊரு நம்மளை நம்பிக்கிட்டு இருக்கு என்று அடி வாங்கி நார் நாராக கிழிந்து போயிருந்த வடிவேலு ஒரு பாலத்தின் கட்டை சுவர் மேல் அமர்ந்து பேசி கொண்டிருந்தான். மனதிற்கு இதமாக இருந்தது. நகைச்சுவை காட்சியில் தன்னை மறந்து லயித்தான். இடையே வந்த விளம்பரங்களால் அவன் மனம் மீண்டும் அக்கா மகன் திருமணத்திற்கு சென்றது. இந்த நேரம் எல்லோரும் மண்டபத்திற்குள் வந்திருப்பார்கள். நேரத்தை பார்த்தான். 8 மணி. அநேகமாக மாப்பிள்ளை அழைப்பு நடந்து கொண்டிருக்கும். இந்த அக்கா என்னை பற்றி நினைப்பாளா? அவள் இப்ப எப்படி நினைப்பா? வருகிறவர்களை வரவேற்கவும் திருமண வேலைகளை செய்வதிலும் பம்பரமா சுத்திக்கிட்டு இருப்பா. ச்சே, என்ன மனசு இவ! தம்பிங்கிற பாசத்தை ஒரு நொடியில அறுத்தறிஞ்சிட்டாளே. இந்த நேரம் என் அப்பாவோ அம்மாவோ உயிரோடு இருந்திருந்தா அவள் இப்படி விட்டிருப்பாளா? முதல்ல உன் தம்பி வீட்டில் பத்திரிக்கையை வச்சுட்டு அடுத்த வேலையை பாருன்னு சொல்லி இருப்பாங்க. அக்கா கூப்பிடாட்டி என்ன, நாமளே போகலாமா என நினைத்தான். அவ ஏதாவது திட்டிட்டா அது சரியா வராது. அவளுக்கு அப்படி என்ன திமிரு? அவளே வேணான்னு நினைக்கும் போது எனக்கு மட்டும் தேவையா? தொலைக்காட்சி விளம்பரங்கள் தொடர்ந்து கொண்டிருந்தன. சேனலை மாற்றினான். வாசலில் செருப்பு சப்தம். வாசுகி, சீக்கிரம் டிஃபனை ரெடி பண்ணு, எனக்கு பசிக்குது என்றான் தொலைக்காட்சியை பார்த்தவாறே. அவளிடமிருந்து பதிலே இல்லை. உன்னதான் டிஃபன் ரெடி பண்ணன. மீண்டும் பதிலில்லை. திரும்பி பார்த்தான். ஒரு கணம் அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏதோ வந்து தொண்டையை கப்பென்று கவ்வியது. பட்டுச் சேலையும் மினுமினுக்கும் தங்க நகைகளுமாக நின்று கொண்டிருந்தாள் அக்கா. சோஃபாவை விட்டு பொசுக்கென்று எழுந்தான். வாக்கா. தொண்டை அடைத்தது. அவள் கையில் திருமண அழைப்புதல். இந்தா, இந்த பத்திரிகை எப்படி? என் மகனுக்கு கல்யாணம், அவசியம் குடும்பத்தோட வந்துடு. முகத்தை பக்கவாட்டில் திருப்பி வைத்து கொண்டு சொன்னாள். இதுக்கு நீ வந்து கூப்பிடாமலேயே இருந்திருக்கலாம் என்று சொன்னான். நானும் அதான் நினைச்சேன். ஆனால் என்ன பண்ணுறது, ஊரே திரண்டு நிற்கிற கல்யாணத்தில் வாசல்ல நீ வருவியான்னு தான் மனசு தவிக்குது. அதான் மனசு கேட்கல, நானே வந்துட்டேன் என்று என் நேரமும் உடைவதற்கு தயாராக இருக்கும் நீர்க்குமிழி போல பேசினாள். நான் மட்டும் என்னவா, பத்திரிக்கை வராதா வராதான்னு பார்த்து பார்த்து ஒரு வாரமாக கண்ணே பூத்து போச்சு செருமினான். ஒரு ஃபோன் பண்ணியாவது கல்யாண வேலை எப்படி நடக்குது என்னன்னு கேட்டியா நீ?
நம்ம அப்பாவோ அம்மாவோ இருந்திருக்கணும்டா. உன்னை கழுத்தை பிடிச்சி தள்ளி என்னன்னு போய் பார்த்துட்டு வர சொல்லி நீர்க்குமிழி உடைந்தது. நானும் அதாக்கா நினச்சேன். அவன் மனதிலிருந்த ஆதங்கத்தையும் கோபத்தையும் பெருகி வந்த கண்ணீர் காட்டு வெள்ளம் போல அடித்து சென்றது. அடுத்த 10 நிமிடங்கள் அழுகையும் பேச்சுமாக கரைந்தது. ஒன்றுமே நடக்காதது போல அவன் அக்கா பேசினாள். சரி ஜெயா, நான் மண்டபத்துக்கு கிளம்புறேன். நீ உன் மனைவி வந்த உடனே சீக்கிரமாக கிளம்பி வந்துரு என கூறிவிட்டு அவசரமாக சென்று விட்டான். விறுவிறுவென்று கிளம்ப தொடங்கினான் ஜெயேந்திரன். வீட்டினுள் நுழைந்த வாசகி பீப்பாயின் மேலிருந்த திருமண அழைப்புதலை பார்த்தாள். வாசுகி, அக்காவும் மாமாவும் வந்திருந்தாங்க, நீ சீக்கிரம் கிளம்பு என்றான். மறுநாள் திருமணம் முடிந்து அனைவரும் பந்திக்கு முந்திக் கொண்டிருந்தார்கள். வட்டமாக அமர்ந்திருந்த இளம்பெண்கள் தங்களை சுற்றி நடப்பதை மறந்து சிரித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களின் நடுவே பிளந்து கொண்டு ஒரு சிறுவன் ஓடினான். அவனை துரத்தி கொண்டு மற்றொருவன், டேய் பாத்துடா விழுந்துடுவீங்க, ஒரு பெரியவர் தன் சக்திக்கு மீறி கத்தினார். வந்தவர்கள் அனைவரையும் சாப்பிட அழைத்து கொண்டிருந்தான் ஜெயச்சந்திரன் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னங்க, இந்த கவரை உங்க அக்கா உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க என்று ஒரு கவரை அவனிடம் கொடுத்துவிட்டு சென்றாள் வாசுகி. அவள் அணிந்திருந்த ஜாக்கெட்டின் கையில் அந்த துணி கம்பெனியின் பெயர் பொன்னிற எழுத்துக்களில் அச்சடிக்கப்பட்டிருப்பது அப்போதுதான் கவனித்தான் ஜெயேந்திரன். அட, இதுதான் அந்த புது ஜாக்கெட்டா? கல்யாணத்துக்கு போட்டுக்கிறதுக்கு தான் அவ்வளவு அவசரமா தைச்சிருக்கா? அப்ப நாம கல்யாணத்துக்கு வருவோம்னு அவளுக்கு முன்னாடியே தெரியுமா? பல கேள்விகள் அவன் மனதில் தோன்றின. அதற்கான பதில்களும் நடந்து முடித்திருந்தன. அப்பப்பா, என் மனைவி பெரிய தீர்க்கதரிசி தான் என மனதிற்குள் மெச்சிக்கொண்டான் என்றான்.